உடம்பு எடை அதிகமாகி நடக்கவே முடியாத அளவுக்கு சில பேர் பிரச்சனையில் இருக்காங்க. இடுப்பு சைஸு பெருசாகிருது, கை பெருசாகுது, உட்கார்ற இடம் பின்புறங்கள் பெருசாகுது, தொடை பெருசாகுது, வயிறு பகுதி, நெஞ்சு பகுதி, தோள்பட்டை, முதுகு எல்லாம் பெரிய பெரிய உருவமாயிருது. குட்டி யானைன்னு ஒரு வாகனம் இருக்குது. அது மாதிரி சில பேரை குட்டி யானைன்னு சொல்லி இழிச்சு பழிச்சுலாம் பேசுகிறாங்க. உடல் எடை அதிகமானதுனால எந்த கடையில் அரிசி வாங்குறேன்னு கேட்குறாங்க. உடல் முழுமைக்குமே பருமனாக இருக்கும்போது வாட்டர் டேங்கு நடந்து போகுது பாரு இப்படிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரி ஏச்சுக்கள், பேச்சுக்கள், கேலிகளுக்கெல்லாம் ஆளாக வேண்டியிருக்கு. உடல் எடை உள்ளவங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று, அவங்க கவனக்குறைவால் தான் அவங்களுக்கு உடல் எடை கூடுச்சு. ரெண்டாவது, அவங்க கவனமாக இருந்திருந்தாலும் கூட காரணமே தெரியாத காரணத்தால், அது பரம்பரை காரணமாக இருக்கலாம், ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கலாம், அதனால் அவங்களுக்கு இந்த உடம்பு எடை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ தைராய்டு வர்றவங்களுக்கு சில பேருக்கு உடம்பு எடை வந்து அதிகமாகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரின்னு வைங்களேன். இப்போ உடம்பு முழுமைக்கும் ஏன் எடை அதிகமாகுது? உடற்பயிற்சி இல்லாத ஒரு காரணம், தவறான உணவு பழக்க வழக்கம் வச்சுருந்தது ஒரு காரணம். தவறான உணவு பழக்க வழக்கம்னா ஒரே நேரத்தில் விருந்துக்கு இணையான உணவுகளை அதிகமாக வைத்துக்கொண்டு தினசரி சாப்பிடுவது, உடம்பு எடை கூடும். இப்போ ஒரு சாம்பார், ஒரு சோறு, ஒரு பொரியல்னா ஓகே, டெய்லி சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு, மோர் குழம்பு, மோர், அப்பளம், வடை, பாயாசம், 4 வகை கூட்டு, 2 வகை பொரியல், அப்புறம் பொடி போட்டு சாப்பிட்றது, நெய் ஊற்றி சாப்பிட்றது, இப்படி தினசரி தயிர் ஊற்றி சாப்பிட்றது, இப்படி தினசரி நீங்கள் இப்படி ஒரு கோர்ஸ் இந்த டைப் ஆஃப் உணவு நீங்கள் தினசரி விருந்துக்கு இணையான உணவு நீங்கள் டெய்லி எடுத்தால் உடம்பு எடை கூட தான் செய்யும். மன அழுத்தம் இருந்தால் உடம்பு எடை கூட தான் செய்யும். தூக்கமின்மை பிரச்சனை இருந்தால் உடம்பு எடை கூடும். சில மருந்துகள் உடம்பு எடையை அதிகப்படுத்தும். புரட்சி தலைவி செல்வி ஜெ. ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க மருந்து மாத்திரை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு தான் எடை அதிகமானுச்சு. உலகத்தில் தலை சிறந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் வரவழைச்சு மேக்கப் போட்டு நடித்த முதல் நடிகை செல்வி ஜெ. ஜெயலலிதா தான். அதாவது தன்னுடைய அழகு மீது, உடல்வாகு மீது அவ்வளவு அக்கறை கொண்டு சரியாக பராமரித்த நபருக்கு ஏன் அப்புறம் குண்டானாங்க, உடல் பருமன் ஏன் வந்துச்சு? மாத்திரையால். சில மருத்துவ காரணங்களும் உண்டு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு. சில டேப்லெட்டை அதிகப்படுத்தும்.
இப்போ நீங்கள் ஏதாவது டேப்லெட் சாப்பிட்ருப்பீங்க, அதுக்கப்புறம் எடை கூடி இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் அந்த மருத்துவர்கிட்ட போய் உங்களால் தான் இப்படி ஆனிச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்கள் நல்லதுக்கு அன்னைய பிரச்சனையை அன்னைக்கு சரி பண்ணுறதுக்கு மருத்துவர் ஒரு மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். அது உங்கள் உடம்புக்குள்ளே நெகட்டிவாக வேலை செய்யுது அப்படின்னா அதுக்கு யார் என்ன செய்ய முடியும்? மருந்துகள்னாலையும் சில பேருக்கு எடை கூடும். உணவு பழக்க வழக்கம், உடம்பை சரியாக இந்த எரிவாயு மேடைன்னு சொல்லுவோம். பிறந்தவங்க இறந்து போகிறாங்களே, இறந்து போனவங்களை எரிக்கிறது எரிவாயு மேடை. அதுபோல் நமக்குள்ளேயும் கலோரிகள் தினசரி எரிக்கப்படுகிறது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவினுடைய கலோரி அளவு எரிக்கப்படுகிறது. அதிகப்படியான கார்போஹைட்ரேட், கொழுப்பு, சர்க்கரை அதிகமாக எடுக்கிறது, இனிப்பு பண்டங்கள் அதிகமாக எடுக்கிறத தவிர்க்கணும் நீங்கள். அதனாலையும் எடை கூடும். கொழுப்பு உணவுகள் அதிகமாக எடுக்கிறதுனாலையும் எடை கூடும். ஆரோக்கியமற்ற உணவுகளை எல்லாம் தூக்கி தூர போடணும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எடை கூடும். நிச்சயமாக எடை கூடும். உடம்பு எடை கொஞ்சம் கூட கை காலை அசைச்சு எந்த விதமான உடற்பயிற்சியும் இல்லை அப்படின்னா வளர்சிதை மாற்றம் மெதுவாக நடக்கும் உடம்புக்குள்ள. புதிய புதிய செல்கள் தினசரி உருவாகணும். மற்ற செல்கள் உள்ளே இருக்கக்கூடிய பழைய செல்கள் எல்லாம் அழிஞ்சு போகணும். அழிந்த செல்கள் வேர்வை மூலமாகவும், யூரின் மூலமாகவும், மலத்தின் மூலமாகவும், குறிப்பாக வெளிவிடும் மூச்சு காற்றின் மூலமாகவும் அந்த எரிந்து போன இறந்து போன செல்கள் வெளியாகும். சில பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால செரியாமை பிரச்சனை வந்துடுது. செரிக்காத பிரச்சனை இருக்கிறதுனால வளர்சிதை மாற்றம் மெதுவாக நடக்குது. அப்போ இறந்து போன செல்கள் வெளியில போய் புதிய செல்கள் உருவாகிறதுக்கான ஃபங்க்ஷனிங்கே மெதுவாக நடக்குது. அதனால தான் உடம்பு எடை அதிகமாக இருக்குது. சில பேருக்கு ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதுனால உடம்பு சீர்குலைஞ்சு போயிடும். சில பேர் மனநல மருந்துகள் சாப்பிடுவாங்க, சர்க்கரை வியாதிக்கு மருந்துகள் சாப்பிடுவாங்க. அப்படி மருந்துகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த உடல் எடை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தைராய்டு சில பேருக்கு இருக்கும், அவங்களுக்கு உடம்பு எடை வந்து அதிகரிக்கும். PCOS பிரச்சனை இருக்கிறவங்க, இதய செயலிழப்பு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கும் உடம்பு எடை வந்து அதிகமாகும். புகைப்பிடிக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் எடை அதிகமாகும். போன வீடியோவில் உங்களுக்கு தொப்பையை பற்றி பேசியிருந்தேன், வயிறில் மட்டும் சதா இருக்கிறது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது உடல் முழுமைக்குமே, அதான் உடல் பருமன் அப்படின்னு சொல்லுவோம்.
மாதவிடாய் நேரத்தில் சிறுநீரக செயலிழப்பு போல அல்லது இதயம் பலவீனமானது போல சில பெண்களுக்கு ஒரு 45லேருந்து 55 வயசுக்குள்ளே தோன்றும். அதுக்காக உடனடியாக மருந்தெல்லாம் வாங்கி சேர்க்கணும், மருந்தெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிடணும், வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா பயந்துக்கக்கூடாது. சில பெண்கள் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உடனுக்குடனே நிறைய மாத்திரை வாங்கி சாப்பிட்றீங்க. பிசிஓஎஸ் பிசிஓடிக்கே தனியாக நம்ம மாத்திரை சாப்பிட்றோம். அப்புறம் திரும்ப இந்த உடல் சோர்வு, அசதி இதெல்லாம் உருவாகி இதயத்தில் லேசாக பிரச்சனைகள் ஏதாவது இருக்க மாதிரி தெரிஞ்சு உடனே போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டு நிறைய ஏற்கனவே மாத்திரை மருந்து சாப்பிட்டு தான் உடம்பு கிடக்கு, இன்னமும் திரும்ப திரும்ப மாத்திரை மருந்து மாத்திரை மருந்துன்னு போனீங்கன்னா அந்த உடல் எடை அப்படிங்கிறத நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. உடம்பு முழுமைக்குமே அது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. புகைப்பிடிப்பதை நிறுத்தக்கூடியவர்களுக்கு தொப்பை, உடல் எடை நிச்சயமாக சரியாகும், நிச்சயமாக சரியாகும். பேரிக்காய் சாப்பிடும்போது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது பேரிக்காய் சாப்பிட்றது. வாய்ப்பு இருந்தால் சாப்பிட்டு பாருங்க. உடம்பு எடை உருவாகக்கூடியதுக்கு காரணம் உடம்பை நம்ம சோம்பேறியாக வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல இருக்கிறதுனால தான். இந்த உடம்புல எந்த குற்றங்கள் நடந்தாலுமே அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான். நாம தான் நம்மளை சரி பண்ணணும். உங்களால் நிச்சயமாக சரி பண்ண முடியும். சரி பண்ணுங்க. 21 நாள் வாட்ஸ்அப் மூலமாக கழிவு நீக்க பயிற்சி உள் உறுப்புகளை பற்றி நடக்கிறது. ஜாயின் பண்ணுங்க, வெற்றி அடைங்க, நன்மை நிறைய உங்களுக்கு நடக்கட்டும். அடுத்து மூணாவது வீடியோவில் நான் ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இது இரண்டாவது வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க. உங்களோட வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன். தொப்பையை குறைக்கிறதுக்கு என்னவெல்லாம் சாப்பிடலாம், என்னவெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது நிறைய பேருக்கு தெரியலை. இது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு மூணாவது வீடியோவில் சொல்லித்தர்றேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க.